மண்ணின் மகனாக பிறந்தவன், துரோகிகளால் சிறைப்பிடிக்கப்பட்ட பின் கூட தலைவணங்காத வீரன், நதிகளை அடக்கியவன், நாடுகளை இணைத்தவன், இமயமலையின் மேல் புலிக்கொடியை பறக்க விட்டவன், தமிழரின் இரும்பு சக்கரவர்த்தி கரிகால சோழனின் வாழ்க்கை வரலாறு. உணர்வும் உண்மையும் கலந்த வரலாற்று கதைகளை மறக்காமல் காண சேனலை Subscribe பண்ணுங்க. கரி என்றால் யானை, காலன் என்றால் யமன் அல்லது காலத்தை வென்றவன். அதனால்தான் யானை மீது அமர்ந்து காலத்தை வென்ற ஆட்சி செய்த மன்னன் கரிகாலன் என அழைக்கப்பட்டவன். இளஞ்சேட் சென்னி பல அரசர்களை வென்றுள்ளான். அந்த மாமனின் மகன்தான் திருமாவளவன் பெருவளத்தான் என அழைக்கப்படும் கரிகாலன். இவனது தந்தை அரசன் அல்ல, அரசனின் தம்பி. அரசன் ஆகாமலேயே காலம் கழித்த மாவீரன். காலம் கடந்த பின்பு நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்தபோது ஒரே ஒரு கவலை மட்டும் குடிகொண்டிருந்தது. தன்னால் அரசனாக முடியவில்லை, தன் அண்ணனும் அரசனாக இருந்து மாண்டு விட்டார். இப்போது சோழ ராஜ்யத்திற்கு அரசன் இல்லை. தான் இறந்த பின்பு நாட்டு மக்களை, சோழ சாம்ராஜ்யத்தை காப்பாற்றப் போவது யார் என நினைத்து கவலை கொண்டிருந்தார். அதே சமயத்தில் தனது மனைவி கருவுற்றிருந்தார். பிறக்கு போவது ஆணா பெண்ணா என தெரியாது. ஆணாக பிறந்தால் மட்டுமே நாட்டை ஆள முடியும். அதுவும் அரிதான விஷயம் அல்ல. எந்த அரசனும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்து எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றினால் மட்டுமே அவனால் அரசனாக முடியும். இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் நம் கரிகால சோழன் பிறக்க வேண்டியிருந்தது. இளஞ்சை சென்னியனின் மனைவி கருவுற்ற செய்தி நாடு முழுவதும் பரவியது. மக்கள் அனைவரும் சந்தோஷம் அடைந்தார்கள். காரணம், அடுத்த அரசன் அந்த குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும், அதுவும் ஆண் குழந்தையாக பிறக்க வேண்டும் எனவும் வேண்டிக் கொண்டனர். அதே நேரத்தில் இளஞ்சை செழியன் தன்னை மனைவிக்கு எதிர்காலத்தில் ஆபத்து வரும் என்பதை உணர்ந்து அவளது அண்ணனான இரும்பிடார் தலையாரிடம் பாதுகாப்பில் அரசியை ஒப்படைத்து வேறொரு ஊருக்கு அனுப்பிவிட்டு தானும் இறந்து போனார். இந்த இரும்பிடார் தலையார் வேறு யாரும் இல்லை, அரசியின் அண்ணன். இவர் புலவர் மட்டுமல்ல, ஜோதிடம் நன்கு அறிந்தவர். எனவே பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாகவும் நல்ல நேரத்தில் பிறக்க வேண்டும் எனவும் எண்ணினார். அரசிக்கு பிரசவ வேலை வந்துவிட்டது. அரசிக்கு பிரசவம் பார்ப்பவர்களை பார்த்து, இன்னும் மூன்று நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறந்தால் இளம் வயதில் இன்னல்கள் வந்தாலும் பிறகு யாராலும் வெல்ல முடியாத நிலைக்கு செல்வான் என்றார் இரும்பிடார் தலையார். அதை கேட்ட அரசி அந்த மூன்று நாளிகை அந்த பிரசவ வலியை அனுபவித்து பிரசவத்தை தாமதித்து மூன்று நாளிகை கழித்த பின்னரே அந்த குழந்தை பிறந்தது. ஆம், அவன்தான் பெரும்பலத்தான் என்று அழைக்கப்பட்ட கரிகாலன் என போற்றப்பட்ட மாவீரன் பேரரசன்.
குழந்தையும் அரசியும் சோழ நாட்டில் இல்லாமல் வேறொரு நாட்டில் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து வந்தார்கள். ஆண் குழந்தை பிறந்த செய்தி காவிரி பூம்பட்டினத்தில் ஒரு சில அமைச்சருக்கு மட்டுமே தெரிந்தது. அவர்கள் நிம்மதி அடைந்தனர். உடனே இரும்பிடத்தலையாரிடம் அந்த குழந்தை அங்கேயே வளரட்டும், தக்க சமயம் வரும், அந்த குழந்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி பின் முடிசூடி நாட்டு மன்னராக்கி விடலாம் என எண்ணினார்கள். இரும்பிடத்தலையார் குழந்தையை நன்றாக வளர்த்தார். சிறு வயதிலேயே தமிழரின் பெருமையையும் நீ அரசனாக வேண்டியவன் என்ற சொல்லியும் வளர்த்தார். நாட்கள் ஓடின, வருடங்கள் கடந்தன. வருடங்கள் ஆக ஆக இவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா என்ற சந்தேகம் அரசர்களுக்கு வந்துவிட்டது. எதிரி நாட்டு மன்னர்கள் போர் தொடுக்க ஆரம்பித்தனர் காவிரி பூப்பட்டினத்தின் மீது. எனவே அனைத்து அமைச்சர்களும் ஒன்று கூடி உடனே நம் நாட்டிற்கு ஒரு அரசன் வேண்டும். அந்த அரசனை அந்த கால முறைப்படி பட்டத்து யானையிடம் ஒரு மாலையை கொடுத்து அது யார் மீது போடுகிறதோ அவனையே அரசனாக ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்துவோம் என முடிவுக்கு வந்தனர். பல நாட்களாக கட்டப்பட்டு இருந்த அந்த பட்டத்து யானை ஓட ஆரம்பித்தது. நாடு நாடாக ஓடியது. மக்களும் அமைச்சரும் பின்தொடர்ந்தன. பல நாடு எல்லை கடந்து சேர நாட்டிற்கு சென்றது. மக்களும் அமைச்சரும் பயந்தன. சேர நாட்டின் அரசன் தலையிலேயோ குடிமக்கள் தலையிலேயோ மாலையை போட்டுவிட்டால் எதிரி நாட்டினரால் நாம் ஆளப்படுவோம் என அஞ்சினர். ஆனால் அந்த யானை சோழ நாட்டின் எல்லை வரை சென்று ஒரு குடிசையின் அருகில் சென்று அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவன் மீது போட்டது. இதனை கண்ட இரும்பிடா தலையார் அந்த இறைவன் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து விட்டான் என மகிழ்ந்தார். பட்டத்து யானையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இளைஞன் யாரோ ஒருவர் அல்ல, அதுதான் நம் கரிகால சோழன். இந்த நாட்டுக்குரிய சோழ அரசன் தான் என தெரிந்து கொண்டதும் மக்கள் ஆனந்தம் அடைந்தனர். கரிகாலன் இளவரசராக ஆன பின்பு பல கலைகளையும் பல அறிவையும் போர் கலைகளையும் கற்க ஆரம்பித்தான். சோழ நாட்டுக்கு இளவரசன் வந்துவிட்டான் என்ற செய்தி எதிரிகளுக்கு தெரிய ஆரம்பித்தது. அவர்கள் சூழ்ச்சி செய்து அரண்மனைக்குள் புகுந்து இளவரசனை பிடித்து சிறைக்குள் அடைத்தனர். தன்னந்தனியாக பல வருடம் அடைப்பட்டு இருந்தான். அந்த நாட்களில் அவன் வருத்தப்படாமல் தன்னை தானே செதுக்கிக் கொண்டு இருந்தான். கரிகாலனை சிறைக்குள் வைத்து எதிரிகள் தீ மூட்டி அழிக்க நினைத்தனர். தீயும் மூட்டினர். அந்த நேரத்திலும் அவனது மாமா இரும்பிடா தலையார் வந்து காப்பாற்றினார். நெருப்பை மிதித்து ஓடி வரும் போது அவனது கால் கருகி போனது. அதனால்தான் வரலாற்றில் அவனது பெயர் கரிகாலன் என நிலைத்து நின்றது. இதுவரை திருமாவளவன் பெரும்பலத்தான் என அழைக்கப்பட்ட அரசன் அன்றிலிருந்து கரிகாலன் என மக்களால் போற்றப்பட்டான். சிறையில் இருந்து மீண்டு வந்த அவனை தக்க சமயம் பார்த்து தாக்க காத்து கொண்டு இருந்தன அந்த ஒன்பது குறுநில மன்னர்கள். அவர்கள் கரிகாலன் மீது போர் தொடுத்தனர். அந்த போர்தான் வாகை என்னும் இடத்தில் ஆரம்பித்தது.
கரிகாலனைப் போலவே அவன் தேர்ந்தெடுத்த படை வீரர்களும் மிகுந்த ஊக்கத்துடன் போர் செய்தனர். அந்த வாகை போர்க்களத்தில் தனி ஒரு ஆளாய் நின்று ஒன்பது குறுநில மன்னர்களையும் ஒரே நாளில் தோற்கடித்தான். அதில் பாதி மன்னர் இறந்தனர், மீதி தப்பி ஓடி சென்று விட்டனர். கரிகாலனின் வெற்றி காவிரி பூம்பட்டினம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. பின்பு மக்களாலும் அமைச்சர்களாலும் இளவரசனாக பதவியேற்றவுடன் அவன் எண்ணிய முதல் எண்ணம், இனி நம் நாட்டில் எதிரி என்று யாரும் இருக்கக்கூடாது. எதிரி என்ற எண்ணம் எவனுக்கு இருக்கிறதோ அவர்கள் அனைவரையும் போரில் வெல்ல வேண்டும் அல்லது கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்தான். படைகளை தயார் செய்தும் வைத்தான். கரிகாலன் முன்பு எந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் எதிர்த்து நின்றார்களோ அவர்களை எல்லாம் போரில் வென்றான். அதே நேரம் படைபலத்தை அதிகரித்துக் கொண்டான். வாகை என்ற இடத்தில் போரிட்ட அந்த ஒன்பது குறுநில மன்னர்களின் வம்சாவளிகள் மீண்டும் அவன் மீது போர் தொடுக்க எண்ணினார்கள். அதற்கு முன்பாகவே கரிகாலன் சென்று அனைவரையும் போரில் வென்றான். இன்று பாலக்காடு எனப்படும் கற்கா, திருவாங்கூர் எனப்படும் வேல்நாடு, கொச்சி எனப்படும் குட்டம், தென் மலையாளம் எனப்படும் குடம், வடமலையாளம் எனப்படும் கூலி ஆகிய பகுதிகளை கொண்டு சேர நாட்டை ஆண்டு வந்த மன்னர்களை போரில் வென்று குறுநில பகுதியாக இருந்த சோழ அரசை பேரரசாக மாற்றினான். தொண்டை நாடு எனப்படும் அருவா நாட்டை கைப்பற்ற வடக்கே சென்றான். அங்கேயும் வெற்றி பெற்றான். சென்ற இடமெல்லாம் வெற்றி. தமிழ்நாட்டில் இனி நம்மை எதிர்க்க எவனும் இல்லை என்று வடநாட்டிற்கு சென்று அங்கே யாராவது எதிர்த்தால் ஒன்று வெல்ல வேண்டும் அல்லது நட்பு கூட வேண்டும் என நினைத்து வடக்கு நோக்கி சென்றான். அவன் கடந்து சென்ற ஒவ்வொரு நாட்டு மன்னர்களும் கரிகாலனின் புகழை தெரிந்து அவனை எதிர்த்து யாரும் வரவில்லை, நட்பு பாராட்டியே வந்தன. அப்படி கடந்து கடந்து இமயமலை வந்து உச்சியிலே புலிக்கொடியை நட்டான் நம் கரிகால சோழன். இமயமலைக்கே சென்று கொடியை நட்டு வந்த திமிருடன் திரும்பி வந்தான். செல்லும் போது எதிர்க்காத வடநாட்டு மன்னர்கள் இமயமலையில் அவன் சின்னத்தை நிலைநாட்டியதை கேட்டு கோபம் வந்து எதிர்த்தனர். வச்சிர நாட்டு மன்னனும் மகத நாட்டு மன்னனும் அனைவரையும் வென்றான். நெருப்பில் விழுந்தான், நெருப்பாய் எழுந்தான். சுடரும் சூரியன் அவனுக்கு நிழலாயிருந்தது. போர்க்களம் அவனுக்கு கட்டிலாயிருந்தது. கரிகாலன் புயலோ பாற்கடலோ இல்லை, ஆனால் சென்ற இடம் வரை சரித்திரமே தலைவணங்கியது. இவ்வாறு தன் வாழ்க்கையின் முற்பகுதியை பல அரசர்களை வென்று பல நாட்டு மன்னர்களை கொன்று வீர வாழ்க்கையாகவே இருந்தது. இதுவரை நீங்கள் கேட்டது அவனது பிறப்பும் வீர வாழ்க்கையும் மட்டுமே. கரிகால சோழனின் சாம்ராஜ்யம் பற்றி சொல்லும் அடுத்த பகுதி மிக விரைவில் வருகிறது. Elakkiyavenkat சேனலை Subscribe செய்து வரலாறு முழுவதும் தெரிந்து கொள்ளும் வரை இந்த பயணத்தை தொடருவோம். நான் உங்கள் Elakkiyavenkat.